முன்பொரு காலத்துல தும்பைன்னு ஒரு பொண்ணு வாழ்ந்து வந்தாளாம். அவ ரொம்ப பெரிய சிவபக்தைங்க. ஈசனை நினைச்சு ரொம்ப கடுமையான தவமெல்லாம் செஞ்சுட்டு வந்தாளாம். அவளோட தவத்தை பார்த்து நம்ம ஈசனுக்கு ரொம்ப சந்தோஷம் வந்துச்சு. உடனே அவர் அவ முன்னாடி தோன்றி, தும்பையே உனக்கு என்ன வரம் வேணும் கேளுன்னு கேட்டாராம். பொதுவா ஈசனை நேர்ல பார்த்தா எல்லாரும் என்ன கேட்பாங்க? உங்க திருவடி நிழல்ல நான் இருக்கணும்னு கேட்பாங்க இல்லையா? ஆனா தும்பை ஈசனை நேர்ல பார்த்த சந்தோஷத்திலையும் பதட்டத்திலையும், ஐயனே என்னோட திருமுடி மேல உங்களோட திருவடி இருக்கணும்னு கேட்கறதுக்கு பதிலா உங்களோட திருமுடி மேல என் திருவடி இருக்கணும்னு தப்பா கேட்டுட்டாளாம். ஈசனும் அப்படியே ஆகட்டும்னு வரம் கொடுத்துட்டாராம். அப்பதான் தும்பைக்கு ஒரு உரைப்பு வந்துச்சு. ஐயோ, நாம தப்பா கேட்டுட்டோமேன்னு புரியுது. உடனே கடவுள்கிட்ட, கடவுளே உங்களை நேர்ல பார்த்த பதட்டத்துல நான் தப்பா கேட்டுட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு ரொம்ப வேண்டிக்கிட்டாளாம். மனசு இறக்கப்பட்ட ஈசனும், தும்பையே உன்னோட பக்திய பத்தி சொல்ல வார்த்தையே இல்ல, நீ அடுத்த ஜென்ம